ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எண்ணம் போல் வாழ்க்கை இந்த தலைப்பில் ஒரு சின்ன ஸ்டோரி சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு ஐந்து மாத கர்ப்பிணி பெண் நீண்ட தொலைவிலிருந்து இரண்டு குடம் தண்ணீர் எடுத்து வந்து வீட்டின் கதவை லேசாக திறந்து முன்னாடியே இரண்டு குடத்தையும் வைத்துவிட்டு அடுத்த இரண்டு குடம் தண்ணீரை கொண்டு வர சென்று விட்டாள். அந்த நேரம் அவளின் கணவன் வேலையிலிருந்து மதிய சாப்பாட்டிற்காக வீட்டிற்கு வருகிறான். நல்ல வெயில், பசி வேறு அவனுக்கு. வெயிலில் வந்ததால் உள்ளே இருந்த குடத்தை கவனிக்காமல் கதவை திறந்து செல்ல குடம் தட்டுப்பட்டு விழுந்து விடுகிறான். இரண்டு குடம் தண்ணீரும் கொட்டி விடுகிறது. அவனுக்கு மனைவி மீது கடுமையான கோபம் வந்து விடுகிறது. கொஞ்சமாவது இவளுக்கு அறிவு வேணாம், இப்படியா கதவு முன்னாடியே தண்ணீர் குடத்தை வைப்பது, வரட்டும் பேசிக்கிறேன் என்று சொல்லி கொண்டிருக்கும் போது இன்னும் இரண்டு குடத்தோடு மெதுவாக வருகிறாள் மனைவி. தூக்கி வந்த குடத்தை கூட இறக்க விடாமல் அவளை திட்டுகிறான். உன்னை எல்லாம் உங்க வீட்டில் எப்படி தான் பெத்து வளர்த்தாங்களோ, உனக்கெல்லாம் மூளையே இல்லையா என கண்டபடி திட்டுகிறான். இதை கேட்ட அவளுக்கு கோபம் தலைக்கேறுகிறது. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வாந்தி மயக்கத்தோட எவ்வளவு தூரத்திலிருந்து இந்த தண்ணியை கொண்டு வரேன் தெரியுமா, கண்ணை எங்க வச்சுட்டு போனீங்க என்று அவள் கேட்க, இப்படியே ஒருவருக்கொருவர் பேசி வார்த்தை பெரியதாகி அவன் அவளை அறைந்து விடுகிறான். உடனே அவள், இனி ஒரு நிமிஷம் கூட உன் கூட வாழ மாட்டேன் என்று சொல்லிவிட்டு வாயும் வயிறுமாக அவளின் அம்மா வீட்டிற்கு சென்று விடுகிறாள். இது கணவன் மனைவிக்குள் ஒரு சின்ன பிரச்சனை எவ்வளவு பெரிய முடிவை எடுக்க வைத்து விட்டது என்பதை கூறும் கதை. சரி, இந்த கதையின் முடிவு இப்படி இருந்தால் எப்படி இருக்கும்? வாருங்கள் பார்ப்போம். அவன் குடம் தடுக்கி விழுந்து தண்ணீரை கொட்டிவிட்டான். உடனே அவனுக்கு தோன்றியது, அடடா, இப்படி கவனிக்காமல் இரண்டு குடம் தண்ணீரையும் கொட்டிவிட்டோமே, ச்சே பாவம் அவள் வயிற்றில் குழந்தையோடு தண்ணீர் எவ்வளவு தூரத்திலிருந்து கொண்டு வருகிறாள். முதல் வேலையா அவள் வந்தவுடன் மன்னிப்பு கேட்டுவிட்டு நாமே போய் இரண்டு குடம் தண்ணீர் எடுத்து கொண்டு வர வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கும் போது அவள் தண்ணீரோடு வருகிறாள். இவன் ஓடி போய் அந்த குடங்களை இறக்கியவாறு நடந்ததை சொல்லி, நான் கவனிக்காமல் குடத்தின் மேல் விழுந்து தண்ணீர் கொட்டி விட்டேன், பாவம் நீ எவ்வளவு தூரத்திலிருந்து தண்ணி கொண்டு வருகிறாய், என்னை மன்னித்து விடு என்று கொடு, நான் போய் தண்ணீர் கொண்டு வருகிறேன் என்றான். உடனே அவள் பதறுகிறாள். ஐயையோ, விழுந்துட்டீங்களா, உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே, தண்ணீர் போனா போகட்டுங்க, நீங்க என்ன வேணும்னா கொட்டி விட்டீங்க, தெரியாம தானே, அங்க தண்ணியை வச்சது ஏன் தப்பு, நான் போய் மெதுவா அப்புறமா எடுத்துக்கொள்கிறேன், நீங்க வாங்க சாப்பிட, நல்லா பசியோட வந்திருப்பீங்க பாவம் என்கிறாள். அவன் அப்படியே நெகிழ்ந்து போகிறான். அவள் மேல் அவனுக்கு இன்னும் அளவு கடந்த பாசம் உண்டாகிறது உள்ளுக்குள். இவ்வளவுதான் நம் வாழ்க்கையும். கணவனோ மனைவியோ தெரிந்து யாரும் தப்பு செய்வதில்லை. ஒருவரில் ஒருவர் ஒரு படி இறங்கினால் மற்றவர் கண்டிப்பாக பத்து படி இறங்கி வருவார். நம்மை பார்த்துதான் நம் பிள்ளைகள் வளர வேண்டும். புரிதலும் விட்டு கொடுத்தலுமே வாழ்க்கை.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.